zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆரம்பத்திலேருந்து ஒரு விஷயத்தை சொல்கிறோம். நாம் எதையும் கணிச்சு சொல்லுவோம், நடுநிலையாக சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். விஜய் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய இறக்குமதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். என்ஆர் ரவி ஆளுநரை போய் பார்த்துட்டு வரல விஜய். ஆளுநர் யார் யார் பார்க்க முடியும்? இப்போ நீங்களும் நானும் பிற கட்சியில் உள்ளவங்களும் சர்வசாதாரணமாக போய் பார்க்க முடியாது. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவனோ, ஜான் பாண்டியனாக இருக்கிற தமிழக முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியனோ, புதிய தமிழக கட்சி கிருஷ்ணசாமியோ உடனே போய் பார்த்துட முடியாது. பாஜகவினுடைய இறக்குமதியாக இருக்கக்கூடிய, பாஜகவுக்கு பி டீமாக இருக்கக்கூடியவர்கள் தான் போய் பார்க்க முடியும். இப்போ சீமான் நாளைக்கு நினைச்சாருன்னா உடனே பார்க்க முடியும். ஏன்னா பாஜகவோட பி டீம்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, ரைட்டு. ஆனால் விஜய் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் தான், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர்எஸ்எஸோட பி டீம் தான், இறக்குமதி தான் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம ஆணித்தரமாக ஒரு பத்திரிகையாளராக நான் சொல்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் இதுவரையிலையும் பாசிசம் பாயசம்ங்கிறாரு, மோடி என்ற பெயரை சொல்ல மறுக்கிறார். மோடி மோடி மஸ்தான் வேலைன்னு தான் சொல்றார் தவிர மோடி அமித்ஷா இந்தந்த ஊழல் நடக்குதுன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? அதானியை பற்றி பேச முடியுமா? ஒன்றுமே பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமியால் எப்படி வந்து அதானியோ அம்பானியையோ உங்களுக்கு வந்து மோடின்னோ அமித்ஷான்னோ சொல்ல முடியாதோ, எப்படி திருச்சியில் இருக்கக்கூடிய மாநகர மாவட்ட செயலாளர்களுக்கே நேர்வேக்கே நேர் என்று சொல்ல முடியாதோ, அதே போல தான் பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் விஜய் அவர்கள் இருக்கிறார். விஜய்க்கு வந்து சினிமா வா சினிமாங்கிறது மாஸ் வந்து முடிஞ்சு போச்சு. யாருமே படம் கொடுக்கறதுக்கு வரல, படம் எடுக்கிறதுக்கு வரல. உதயநிதியால் சினிமாவே போச்சு, சினிமா வாழ்க்கையே போச்சு. ஏன்னா கட்டிய மனைவியே கைவிட்டு விட்டார். விரைவிலே திரிசாவை வந்து திருமணம் செய்து கொள்வார் அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. அரசியல்வாதிக்கோ இந்த சினிமாக்காரர்களுக்கு ஒரு விவஸ்தை இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஒரு சில பேர் நாணயமாகவும் நேர்மையாகவும் இருந்திருக்கிறார்கள், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் விஜய் வந்து கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளராக வந்து திரிசா இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு கடலூரில் ஒரு ஜோசியக்காரன் சொல்ல, ஏன்னா உடனே வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு அங்கே கொலை நடுங்கி போச்சு. என்னடா ஐயோ பொதுச்செயலாளர் பதவி நமக்கு இல்லாமல் போயிருமேன்ட்டு அவர் ஒரு பக்கம் தையோ தொகைன்னு ஆடுறாரு. அப்போ இந்த தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியில் எந்த விதமான கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. சும்மா பெயர் அளவுக்கு பாயாசம் பாயசம் இதை பற்றி தான் சொல்லுவாங்க. திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு. நீ இங்கிட்டு நில்லு இங்கிட்டு நில்லுன்னா நடுவில் அடிபடி செத்துருவன்ட்டார் சீமானு. ஆனால் சீமான் அவர்களுக்கு தவெக கட்சியால், விஜய் தொடங்கி இருக்கிற கட்சியால் ஓட்டு வங்கி குறையுமானா அதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா சீமான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேச்சாற்றல், அந்த பேச்சு வலிமை, ஏன்னா அந்த அரசியல் தத்துவம், திராவிட தத்துவம், தமிழ் தேசிய தத்துவம் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பார். ஆனால் இந்த விஜயால ஒரு அஞ்சு நிமிஷம் ஒளிபெருக்கி முன்னாலே பேச முடியுமானா அதற்கான வாய்ப்புகளே இல்லை. பொத்தாம் பொதுவாக தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு.
இப்படி பேசிட்டு போயிடுவார். வேலுநாச்சியார் ஒரு பக்கம் வச்சிருவார், அப்புறம் அம்பேத்கர் படத்தை ஒரு பக்கம் வச்சிருவார், பெரியார் படத்தை ஒரு பக்கம் வச்சிருவார். இப்படியான யாரோ சொல்லி சொல்லி தப்பு தப்பாக சொல்லி அரசியல் பண்ணுறார். அரசியல் ஞானம், அரசியல் அறிவு என்பது துளி அளவு கூட கிடையாது. சினிமா துறையில் பெரிய அறிவாக இருக்கலாம், நல்ல நடிகராக இருக்கலாம், அவர் நம்ம குறைச்சி மதிப்பிடல, கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆனால் அவர் அரசியல் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஐயநாதன் போன்றவர்கள் பணத்தாசை பிடித்தவர்களெல்லாம் இருந்தாலும் கூட அவருன்னு தமிழ் நாம் தமிழர் கட்சியில் கொள்கை ரீதியாக இருந்து வந்தவர் தான். அவருக்குன்னு சில கொள்கையெல்லாம் சொல்லி கொடுக்கலாம் இல்லையா? பழுக்கற்பையா பழக்கற்பையெல்லாம் பல முறை வந்து இப்படியெல்லாம் இருக்கணும், அந்த கொள்கையை பற்றியெல்லாம் பேசணும்னு சொல்கிறார். எதை பற்றியுமே விஜய் வந்து கண்டுக்க மாட்டார். தனி வீட்டில் அவர் வாழக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் போல எவருமே இருக்க முடியாது, எந்த நடிகருமே இருக்க முடியாது. அதே போல தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்து வாரி வாரி வழங்கினார், சாப்பாடு கொடுத்தாரு. இப்போ சென்னையிலேருந்து அவரை நம்பி போனவங்களுக்கு சாப்பாடு கையில் காசு கொடுத்து விட்டு அப்படியெல்லாம் பண்ணி கொடுப்பாராம். அதனால தான் அதாவது விஜயகாந்த் வந்து கிராமந்தோறும் வந்து பாராட்டுறாங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துக்குமா கொண்டு போய் பணம் கொடுத்தாரு. எங்கேயோ ஒருத்தருக்கு உதவி பண்ணாங்க, எங்கேயோ உள்ளவங்க பாராட்டுறாங்க. இதுதான் உதவி. கைமாறு என்பது இடது கை கொடுக்குறது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாது. ஆனால் சில பேர் இவ்வளவு கொடுத்துட்டு சொல்லி காமிப்பாங்க. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு எப்படியெல்லாம் வீழ்ச்சிக்கு வந்துச்சு, தேமுதிக கட்சி எப்படி வீழ்ச்சிக்கு வந்துச்சு, இதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம அரசியலில் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போகணுன்னா ஊடகங்களை சந்தித்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேட்டி கொடுக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் ஆற்றலும் திறமையும் விஜய் அவர்களுக்கு கிடையாது. வன்னியரசு தான் ஒரே போடா போட்டுட்டார். ஆளுநரை போய் விஜய் சந்திச்சாருன்னா பாஜகவுடைய இறக்குமதி தான் விஜய் அப்படிங்கிறத ஒரே போடா வன்னியரசு விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் சொல்லிட்டார். அதாவது பாஜகவுடைய பி டீமாக இறக்குமதியாக இருந்தவர் தான் ஏற்கனவே ஆதனர் ஆதவன் அர்ஜுன் ஒருத்தர் மா லாட்ரி டிக்கெட்டு லாட்ரி டிக்கெட்டும் பிளாக் டிக்கெட் பிளாக் டிக்கெட்டும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னு சொல்லி இணையத்தில் போட்டு வரு வருன்னு வறுத்து எடுக்கிறாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ந்து கொண்டே போகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பக்கம் கெட்ட பேர் இருந்துக்கிட்டே இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கை ரீதியாக பிடிப்பு இருக்குது இல்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் ஒதுங்கி ஓடுறாங்க. வெற்றிக்குமரிலேருந்து நிறைய பேர் இன்னும் அவர்களை போன்றவர்களெல்லாம் உள்ள எடுத்து பெரிய அளவுக்கு இந்த தவெக கட்சியை தவெக கட்சி தமிழக வெற்றி கழகம் நல்ல பேர் தான், பாட்டாளி மக்கள் கட்சி கூட நல்ல பேர் தான், விடுதலை சிறுத்தை கட்சி கூட நல்ல பேர் தான். ஆனால் எல்லாமே ஜாதி கட்சியாக போயிடுறாங்களே. அப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி எந்த கொள்கையின் அடிப்படையில் இருக்குது, எந்த கோட்பாடின் அடிப்படையில் இருக்குது? திராவிட சித்தாந்தத்தை இதுவரையிலும் விளக்கியிருக்காரா? தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இதுவரையிலும் விளக்கியிருக்காரா? ஒன்றுமே இல்லை. அவர் பல் விளக்கிறதோடு அவ்வளோ வேலை முடிஞ்சு போச்சு போல இருக்கு. வேற எதை விளக்க போறாரு? ஒன்றும் கிடையாது. திரிசாவை கைப்பிடித்தால் திரிசா பொதுச்செயலர் பொதுச்செயலாளராக வருவார். அப்படியான ஒரு சூழலில் தான் விஜய கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பல மாநில நிர்வாகிகள் அவர்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நான் மன்றாடி கேட்குறேன், உங்கள் சொந்த கைகாசு போட்டு நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா நடுத்தருவில் தான் நிற்கணும். ஏற்கனவே அரியலூரில் ஒரு பெண்மணியை வந்து நிறைய செலவு பண்ண வச்சு கை விட்டுட்டாங்க. அதுபோல் நீங்கள் வந்து அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் அதாவது திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த ஒரு சில கட்சியில் கூட போட்ட பணத்தை எடுத்துடலாம். அரசியல் என்பது போட்ட பணத்தை எடுக்கணும் தான். என் வீட்டு காசை செலவு போட்டு நான் நடுத்தருவில் நிற்கிறதா? உடனே இதை பார்க்கக்கூடியவர்கள் வந்து அரசியலில் பணம் போடுறதை பற்றி தான் பேசுகிறீங்களா? இப்போ ஒரு பணத்தை ஒரு ரூபா செலவு பண்ணால் ஒரு ரூபா எடுக்கணுங்க. அப்புறம் அரசியலில் போய் எதுக்கு? அவங்கவுங்க குடும்பத்துலேருந்து பாக்கெட்லேருந்து எடுத்து கொண்டு போய் செலவு பண்ணி நாளைக்கு குடும்பத்தில் கேள்வி கேட்டு அவன் நடுத்தருவில்னா யார் வந்து அவனுக்கு கை கொடுக்குறது? அப்போ சீமான் போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள்லாம் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் விஜயை நம்பி யாராக இருந்தாலும் பத்து ரூபா சொந்த கைகாசு பாக்கெட்லேருந்து எடுக்காதீங்க, அது திரும்பி வராது. விஜய்க்கு வந்து பாஜக போட்ட அசைன்மெண்ட் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு வங்கிகளை பிரிக்கணும், தனியாக நிற்கணும், அவ்வளோதான். அவர் எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்க மாட்டார். கூட்டணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரைடு விட்டுருவாங்க. அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் அவங்க கூட்டணி வச்சுக்கணும்னா பாஜக பார்ப்பாங்க. விஜயும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தா அப்புறம் பாஜகவுக்கு என்ன இங்கே ஆடி பிடுங்க ஆணி பிடுங்குற வேலையா? ஒரு வேலையும் கிடையாது. அப்போ விஜய்க்கு வந்து அசைன்மெண்ட்டு தனியாக நாலு படத்துக்கு உண்டான காசு, ஒரு வருஷத்துக்கு எத்தனை படத்துக்கு நடிப்பார்? ரெண்டு படம். இன்னும் ரெண்டு படத்துக்கு சேர்த்து எட்நூறு கோடியா ஆயிரம் கோடியாக கொடுத்துட்றோம். ஆனால் திமுக ஓட்டுக்களை பிரிக்க வேண்டியது உன் கடமை. அப்படி தான் களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. அப்போ பாஜகவினுடைய பி டீமாகத்தான் விஜய் வந்து களத்தில் இறங்கியிருக்கார் அப்படிங்கிறத வன்னியரசு நாசுக்காக சொல்லிட்டார், நம்ம வெளிப்படையாக சொல்லிட்டோம். அதனால் விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதுமாக என்னுடைய உறவினர்கள் எனக்கு தெரிஞ்சு விஜய் கட்சியில் யாருமே கிடையாது. என்னுடைய உறவினர்கள் திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், மதுரை, ராமநாடு, சிவகங்கை, இன்னும் பல்வேறு மாவட்டங்களில், சென்னையில் இங்கேருந்து திருச்சியிலேருந்து புதுக்கோட்டையிலேருந்து போனவங்கள சென்னையில் என்னுடைய என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன், விஜய் கட்சியை தமிழக வெற்றி கழகத்தை நம்பி யாரும் பத்து ரூபா செலவு பண்ணாதீங்க, கட் அவுட் வைக்காதீங்க. நீங்கள் செலவு பண்ணுற காசு உங்களுக்கு திரும்பி வராது. ஏன்னா பாஜக கிட்ட ஒரு பெருந்தொகையை வாங்கி கொண்டு தான் அரசியல்லே களத்தில் இறங்குகிறார் விஜய். இதுதான் உண்மை, இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது இதை இதை புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய மகன் உதயநிதி வந்து நாம் நான் வந்து கிறிஸ்தவன் தான் என்று சொல்கிறார். கிறிஸ்தவ விழாவுக்கு போனீங்களா? நீங்கள் அந்த கிறிஸ்தவ விழாவை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வரணும், நீங்கள் மகிழ்ந்துட்டு வரணும். அதை விட்டுட்டு நான் கிறிஸ்தவன் தான் அப்படின்னா அப்போ இந்து ஓட்டுக்களை எங்கே போகிறது? அதுலேருந்து பிரிஞ்சு கொண்டு பாஜகவுக்கு போகுது. பாஜகவுக்கு மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலைகளை யார் செய்யணும்? யார் செய்யணும்? மற்றவங்க செய்யணும். உதயநிதி செலவு செய்யக்கூடாது. பாஜகவுக்கு மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலைகளை டிடிவி தினகரன் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கார். ஆர்எஸ்எஸ்ஸின் கைப்பாவை போல அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாஜக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி இல்லை, அதுவும் இங்கே இருக்கக்கூடிய கட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியில் இருந்த கட்சி தான், ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் விஜயை பொறுத்தவரையிலும் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக, அவருடைய பி டீமாக, அவருடைய ஏ டீமாக இறக்குமதி செய்யப்பட்டவர் தான் விஜய். உங்களுக்கு நாலு படத்துக்கு உண்டான காசு தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாலு படத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாலு படத்துக்கு வருஷத்துக்கு நாலு படத்துக்கு உண்டான காசு உங்களுக்கு வந்துடும். ஒரு ஆயிரம் கோடி ரூபா சும்மா கிடைச்சா பத்தாதா? எந்த சினிமாவிலையும் நடிக்காமல் நோகாமல் நொங்குத்திக்காமல் டான்ஸ் ஆடாமல் இனிமேல் மேலே ஏறி கீழே ஏறி விழுந்து டான்ஸ் ஆடி எலும்பு முறிச்சிக்கிட்டு அந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு சும்மாவே நாலு சுற்றி சுற்றி வந்து ஆயிரம் கோடி ரூபா அந்த மாதிரியான ஒரு போக்குக்கு விஜய் போயிட்டார். அதனால் விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து உங்கள் கை காசு போட்டு செலவு பண்ணாதீங்க. இந்த மாநில நிர்வாகிகளாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில் கைக்கு வந்துடும். புஸ்ஸி ஆனந்தெல்லாம் திமுக கூட ரகசிய உடன்பாடு வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கிடுவார். பாஜக கிட்ட ஒரு உடன்பாடு வச்சுக்கிட்டு ரகசிய உடன்பாடு வச்சுருவார். அதே போல் தமிழக வெற்றி கழகத்தில் பேச்சாளர்னு சொல்லி டிவியில் பேசுகிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் டிவியில் பேச போனால் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். ரெண்டாவது வந்து திமுகட்டெல்லாம் ஒரு காசு வாங்கிடுவாங்க, இவ்வளோன்னு சொல்லிட்டு காசு வாங்கிட்டு எங்களுக்கு சாதகமாக பண்ணிருங்கன்றுவாங்க. பாஜக ஏதோ ஒரு ரகசிய உடன்பாடு வைத்து போகிறார். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எஸ்பி வேலுமணிக்கு எதிராக தொண்டாமுத்தூரில் கடைசியாக ஒரு இஸ்லாமியரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு முப்பத்தி ஒரு கோடி ரூபா வந்து எஸ்பி வேலுமணி கிட்ட சீமான் பணம் வாங்கிட்டு வரும். அதுதாங்க அரசியல். ரகசிய அரசியல் செய்து கொண்டு அண்டர் கிரவுண்டில் பணம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பானுவா. அப்போ உழைக்கக்கூடியவர்கள் நடுத்தருவில் நிற்கணும். அதனால தான் விஜய் சீமானை நம்பி நீங்கள் பணத்தை செலவு பண்ணாதீர்கள் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை சொல்கிறோம். இன்னைக்கு சீமானா இருக்கட்டும் விஜயா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அரசியலில் இனிமேல் எப்போவுமே பெரிய அளவுக்கு பணத்தை பிரட்டிக்கிட்டே இருப்பாங்க. சீமான்லாம் எத்தனை படத்தில் நடித்து எத்தனை கோடி சம்பாரிச்சாரு, எத்தனை வெற்றி படத்தை கொடுத்தாரு. ஆனால் அவருக்கெல்லாம் நாலாயிரம் கோடி சொத்து வந்துருச்சு. இப்போ விஜய்க்கு வந்து ஒரே தேர்தல், இப்போ நாலு நாலு படத்துக்கு தேவையான அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. ஆயிரம் கோடி ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஆயிரம் கோடி ரூபா பாஜக கொடுக்குது விஜய்க்கு. ஆயிரம் கோடி ரூபா பணத்தை கொடுத்து, ஏன்னா நீ எந்த படத்துலையும் நடிக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், திமுகனுடைய ஓட்டுகளை பிச்சிரு, திமுக ஆட்சியை காலி பண்ணிடணும், நாங்கள் அதிமுக முதுகில் சவாரி பண்ணிக்கிறோம், எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்றான்ட்டு அங்கே போகணும்னு நினச்சின்னா உன்னை ரைடு ஓட்டுருவோம், உனக்கு ஆயிரம் கோடி பணமும் கிடைக்காது, அப்புறம் நீ ஜெயிலில் தான் வைக்கணும். நீ வாங்கின காரு கூட ஒழுங்காக வரி கட்டாமல் பாண்டிச்சேரியில் வாங்கியிருக்க, உன்னுடைய சொத்து மதிப்பு நீ ஒழுங்காக வரியும் கட்டலை, சொத்து வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார் விஜய். அப்படியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால விஜய் வந்து உண்மையான பொதுநல நோக்கம் என்பது துளி அளவும் கிடையாது. ஒரு ஊடகத்தை பார்த்து ஐந்து நிமிடம் கூட பேட்டி, ஏன்னா ஊடகத்தில் உள்ளவங்க கேள்வி கேட்டு நொங்கு நோண்டி எடுத்து விடுவாங்க. அதனால் ஊடகத்தின் முன்பாக பேட்டி கூட கொடுக்க தைரியம் இல்லாதவராக இருக்கிறார். அவர் தைரியமாக ஆண்மையுள்ள நல்ல ஒரு வீரியமான மைக்கு முன்னாடி வந்து பேசணுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இந்தந்த ஊழல் முறைகேடை செஞ்சிருக்கு. நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் கூடுதல் இயக்குநராக இருக்க விஜயகுமார் வந்து மாதம் ஒரு கோடி ரூபா பணம் போகுதுன்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? சமூக ஆர்வலர்கள் சொல்கிறாங்களா இல்லையா? அதுபோல் துறை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னென்ன ஊழல் நடந்திருக்குங்கிறத பட்டியலிட்டு விஜயால சொல்ல முடியுமா? முடியாது. போய் பேரளவுக்கு ஆளுநரை சந்திச்சுட்டு பாஜகவினுடைய வேலையாள் போல செயல்பட்டு கொடுக்குறார். விஜய்க்கு முதலாளி யாருன்னா பாஜக தான். அப்படியான ஒரு நிலை இருக்கிறது. விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தயவு செய்து சொந்த கை காசு போட்டு யாரும் செலவு பண்ணி நடுத்தருவில் நிற்காதீங்க. உங்களுடைய அண்ணன் தம்பியா உங்களுடைய உறவினர்களாக நான் அந்த கருத்தை ஒரு நடுநிலையாக சொல்கிறேன். விஜய் வந்து பாஜகவினுடைய இறக்குமதி தான், இறக்குமதி தான், இறக்குமதி தான். நன்றி, வணக்கம்.